கோவில்பட்டி துளசி டெக்ஸில் இன்றைக்கி நம்ம என்ன ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம்னா, popcon top வெறும் 150 ரூபாய்க்கு popcon top கொடுக்க போகிறோம். இது பாப்கார்னில் பிளைனு செம்மையாக இருக்கும். இது பாப்கார்னில் பிரிண்டடு. நம்ம பிரிண்டர்லேயும் எப்பவுமே ஒரு 25 கலர் அவைலபிளாக இருக்கும். பிளெயின்லேயும் எப்பவும் ஒரு 25 கலர் அவைலபிளாக இருக்கும். கலர்ஸ் பாருங்கள். இது plain, pink, yellow, green, sandal, blue எல்லாமே நம்ம அவைலபிளாக இருக்கும். பிரிண்டரில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் க்ரீனு எல்லாமே அவைலபிளாக இருக்கும். பிளாக்கு, ஒயிட் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நிறைய பீஸ் நம்ம எப்பவுமே இருக்கும். நம்ம எப்பவுமே ஒரு 100 ஸ்டாக் அவைலபிள் இருக்கும் ஒரு கலர்லையும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுக்க போகிற 150 ரூபா popcon top வந்து ஆன்லைன் மூலியமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம கடையோட வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் ஹாய் போட்டிங்கன்னா நம்ம மாடல் அனுப்புவோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செலக்ட் பண்ணி நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம வந்து கொரியர் பண்ணி தரோம். நம்ம வந்து 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். ஒரு டாப் வாங்கினாலும் சரி, 10 டாப் வாங்கினாலும் சரி, 50 ரூபா சார்ஜ் பண்ணுறோம். எந்த ஊரில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் நாங்கள் எல்லா இடத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். Thank you. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோவில்பட்டி பழைய பேருந்து நிலையம் அருகில், பாம்பே ஸ்வீட்ஸ் எதிரில், A1 ஹோட்டலுக்கு வலது புறத்தில் லொக்கேட் ஆயிருக்கு. வேணுங்கிறவங்க கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நமக்கு வந்து கொரியர் ஆப்ஷன் உண்டு. Thank you.